என்னோட தலைமையில் காலநிலை மாற்ற நிர்வாகக் குழு அமைக்கப்பட்டிருக்கு. காலநிலை மாற்றம் குறித்து ஆராய இந்திய மாநிலங்களிலேயே முதன் முதலா மாநாடு நடத்தினது நம்முடைய தமிழ்நாடு தான். அது மட்டுமல்ல, துறையோட பேரையே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை என்று மாற்றியிருக்கிறோம். இந்த வரிசையில தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய நான்கு சிறப்பு இயக்கங்கள் மூலமா இதுக்கான முன்னெடுப்புகளை நம்முடைய அரசு மேற்கொண்டு வருது. அதோட ஒரு பகுதியாக தான் ஆண்டுதோறும் காலநிலை உச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாடுகள் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் கீழ் செயல்பட்டு வர்ற தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்தால நடத்தப்பட்டு வருது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ரெண்டு காலநிலை உச்சி மாநாடுகளை நம்முடைய அரசு வெற்றிகரமாக நடத்தியிருக்கு. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்கிற வகையில நம்மளை தகவமைச்சிக்க விவாதங்களை முன்னெடுக்கிறதுக்கான தளமா இந்த மாநாட்டை நாம் நடத்திட்டு வரோம்.